ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து பதினெட்டாவது சாப்டர் நடைமுறை ஞானிகள். வாங்க கேட்கலாம். நடைமுறை ஞானிகள். நமது நூல்களோடும் கருத்துக்களோடும் தொடர்புடைய பலர் தொழில் முனைவோர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே பல ஆன்மீக அமைப்புகளோடு தொடர்பில் இருந்தவர்கள். அவர்கள் ஆன்மீக முயற்சிகளின் காரணமாகவும் அவர்கள் மேற்கொண்டிருக்கும் தொழில்களில் உள்ள பிரச்சனைகளின் காரணமாகவும் அவர்கள் அனைவருமே ஒரே முடிவுக்குத்தான் வந்திருக்கிறார்கள். அதாவது தாங்கள் மேற்கொண்டு வரும் தொழில்களை குறைத்து கொண்டோ அல்லது தொழில்களிலிருந்து விடுபட்டோ முழு நேரமாக ஆன்மீகத்துக்குள் வந்துவிடுவதிலேயே ஆர்வமாக இருந்து வந்திருந்தார்கள். நமது கருத்துக்களை உள்வாங்கிய நிலையில் அவர்களுக்கு ஏற்பட்ட தெளிவின் காரணமாக அவர்களுக்கு ஒரு விடுதலை ஏற்பட்டுவிட்டது. அந்நிலையில் ஆன்மீகத்தின் தேடல் அவர்களுக்கு முற்று பெற்றுவிட்டது. நிஷ்காமிய கர்மாவாக தங்களுடைய பணிகளில் ஈடுபடும் வல்லமை ஏற்பட்டுவிட்டது. தங்களுடைய தொழில்களை பாதியாக குறைத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தவர்களெல்லாம் தங்களுடைய தொழில்களை இரண்டு மடங்கு மூன்று மடங்காக்கி கொண்டு விட்டார்கள். அப்படி தங்கள் தொழில்களை பல மடங்காக்கும் போது அவர்களுடைய பிரச்சனைகளும் அல்லவா பல மடங்காக வேண்டும். ஆனால் அதுதான் தலைகீழாக போய்விட்டது. அவர்களுடைய பிரச்சனைகள் மட்டும் பல மடங்கு குறைந்து விட்டன. தொழில்களையே மூட வேண்டிய மன அழுத்தத்தில் இருந்தவர்களெல்லாம் தங்கள் தொழிலில் புதிய வேகத்துடன் செயல்பட்டு படுத்து கிடந்த நிறுவனங்களை தூக்கி நிறுத்திவிட்டனர். ஏன் இப்படி நிகழ்ந்துள்ளது? இதனுடைய நடைமுறை அம்சம்தான் என்ன? மெய்ஞான நிலை என்பது சமாதி நிலை அல்ல, அது ஓர் உறைநிலை அல்ல. ஆனால் பெரும்பாலும் மெய்ஞான நிலை என்பதை இப்படி ஓர் உறைநிலையாக சித்தரித்து விட்டார்கள், ஒரு சூன்யமாக விவரித்து விட்டார்கள். ஞானிகள் அனைவரும் கோமா நிலையில்தான் இருக்க வேண்டும் என எண்ணி விடுகிறார்கள். நம்முடைய உணர்ச்சிகள் அனைத்தும் செத்து மடிந்துவிட வேண்டும் என எண்ணி விடுகிறார்கள். ஒரு சராசரி மனிதனுக்கு சாத்தியமில்லாத நிலையாக எண்ணி விடுகிறார்கள். ஆனால் அது ஒரு சராசரி மனிதனாலும் கூட அடைந்துவிடக்கூடிய சர்வ சாதாரணமான நிலையாக உள்ளது. ஆகாயம் என்றால் என்னவென்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆகாயம் என்பது சாதாரணமானதா அல்லது பிரம்மாண்டமானதா என்று நாம் கேட்பதாக வைத்துக்கொள்வோம். அதற்கு நம்முடைய பதில் என்ன? ஆகாயம் என்பது மிகவும் பிரம்மாண்டமானதுதான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அண்ட சராசரங்களும் இந்த ஆகாயத்தில்தான் மிதந்து கொண்டிருக்கின்றன. சில நட்சத்திரங்களிலிருந்து புறப்பட்ட ஒளியானது பல ஆண்டுகளாக பயணம் செய்தும் இன்னும் பூமியை அடையவில்லை என்று கூறப்படுகிறது. அவ்வளவு விரிந்து பரந்த அண்ட சராசரம் இந்த ஆகாயத்தில் மிதந்து கொண்டிருக்கிறது என்ற கூற்று கூட முழுவதும் சரியென்று கூறிவிட முடியாது. ஏனெனில் மொத்த பிரபஞ்சமும் இந்த ஆகாயத்தில் தொடர்ந்து ஏதோ ஒரு திசையில் பயணித்து கொண்டிருக்கிறது.
இந்த ஆகாயம் முடிவற்றுள்ளது, அவ்வளவு பிரம்மாண்டமாயுள்ளது. ஆனாலும் கூட நாம் அந்த ஆகாயத்தோடு தொடர்பு கொள்ளும் வகையில் அது எளிமையானதாகவும் உள்ளது. நிஷ்காமிய கர்மா, முக்தி நிலை அல்லது மெய்ஞான நிலை என்பதெல்லாம் உண்மையிலேயே பிரம்மாண்டமான நிலைதான், மிகவும் உன்னதமான நிலைதான். ஆனால் ஒரு சராசரி மனிதன் கூட அடைந்துவிடக்கூடிய அளவில் அது ஒரு சர்வ சாதாரணமான நிலையாகவும் உள்ளது. கூட்டங்கள் நடத்தும் போது சிலர் கேள்விகள் கேட்பதுண்டு. உங்களுக்கு கோபம், பயம், துக்கம் போன்ற உணர்ச்சிகள் ஏற்படுமா? அதாவது அவர்களது பார்வையில் ஞானிகளுக்கு எந்த விதமான உணர்ச்சிகளும் ஏற்படக்கூடாது என்று எதிர்பார்ப்பு உள்ளது. ஒரு சராசரி மனிதனுக்கு ஏற்படும் உணர்ச்சிகள் மற்றும் அனுபவங்களுக்கும் உங்களுக்கு ஏற்படும் உணர்ச்சிகள் மற்றும் அனுபவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இப்படி பலர் கேட்பதுண்டு. ஞானிகளுடைய மன இயக்கத்தை அனைவரும் ஒரு புதிராகவே எண்ணி வருகின்றனர். அதனை உறுதிப்படுத்தும் வகையில் அவர்கள் கதைகள் பலவற்றையும் கைகளில் வைத்திருக்கிறார்கள். அந்த கதைகளில் பல ரசிக்கும்படியாகவும் அமைந்துள்ளன. ஒரு துறவி உடம்பில் துணி இல்லாமல் தெருவில் நடந்து செல்கிறார். அவருக்கு எதிரில் மன்னனும் படைத்தளபதியும் வருகிறார்கள். நடந்து வரும் அவரை கண்டு அவர்கள் அருவருப்பு அடைகிறார்கள். படை தளபதி அவர் மீது கோபம் கொண்டு அத்துறவியின் கையை துண்டித்து விடுகிறார். துண்டித்த கை கீழே விழுந்து கிடக்கிறது. ஆனால் அத்துறவியோ எதையும் கண்டு கொள்ளாதவரைப் போல் அவர் போக்கில் அப்படியே அமைதியாக நடந்து போய்க் கொண்டிருக்கிறார். கையை வெட்டியதும் அவர் துடித்து போய் விடுவார் என எண்ணியிருந்த மன்னனும் தளபதியும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். அத்துறவி ஒரு மகத்துவமுடையவராகத்தான் இருக்க வேண்டும் என எண்ணி வருத்தப்பட்டார்கள். அத்துறவியிடம் சென்று மன்னிப்பு கோரினார்கள். எப்படி பரிகாரம் செய்வது, எப்படி வைத்தியம் செய்வது என்று கோரினார்கள். வெட்டுப்பட்டு கீழே விழுந்த கையை எடுத்துக்கொண்டு வருமாறு அவர் கூறினார். அவர்களும் எடுத்து வந்தார்கள். அவர் அந்த கையை வெட்டுப்பட்ட இடத்தில் வைத்ததும் கை மீண்டும் ஒன்று போல் சேர்ந்து கொண்டது. இப்படி ஆன்மீகத்து பெரியவர்கள் பற்றிய எத்தனையோ செய்திகள் நம்மிடையே உலா வந்து கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் கோவையில் நமது கூட்டம் ஒன்று ஏற்பாடாகி இருந்தது. ஆன்மீக நாட்டம் கொண்ட பலர் கலந்து கொண்டார்கள். கூட்டம் முடிந்த பிறகு அன்பர் ஒருவர் தொடர்பு கொண்டு பேசினார். உடல் உபாதை எதுவோ அவருக்கு இருந்ததாகவும், கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாது என்ற எண்ணத்துடனேயே கூட்டத்தில் கலந்து கொண்டதாகவும், ஆனால் அப்படி கூட்டத்திற்குள் நுழைந்த மாத்திரத்தில் அவருடைய உடல் உபாதையெல்லாம் நீங்கிவிட்டதாகவும் கூறினார். உங்களது விசேட சக்தியினால் என்னை குணமாக்கி விட்டீர்களோ என்ற பிரம்மி பிரமிப்புணர்வுடன் அவர் நம்மிடம் அதனை கேட்டார். ஆனால் இத்தகைய அனுபவம் எதுவும் இதுவரை நமது கூட்டத்தில் நிகழ்ந்ததில்லை. ஆனால் அப்படி பயன் பெற்றவர் பொய் கூறவில்லை. அவர் உண்மையானவர், பண்பானவர், ஆன்மீக நாட்டமுள்ளவர். ஆனால் அவர் முன்பின் நமக்கு அறிமுகம் இல்லாதவர். அவரிடம் பின்வருமாறு கூற நேர்ந்தது.
நமது கருத்துக்களால் பலர் பயனடைந்துள்ளார்கள். நமது கருத்துக்களை புரிந்து கொண்ட நிலையில் பலருக்கு மனோரீதியான துன்பங்கள் அனைத்திலிருந்தும் விடுதலை கிடைத்துள்ளது. அதனால் சிலர் தங்களுடைய உடல் நோய்களிலிருந்து கூட விடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் இது நிகழவில்லை. இதுபோல் நமது அருகாமையில் வரும் பலருக்கு ஆன்மீக அதிர்வுகள் ஏற்படுவதாக கூறுகின்றனர். இதனை பெரும்பாலானோர் கூறிவிட்டனர். ஆனால் நம்மை பொறுத்த வகையில் நாமாக எதுவும் செய்வதில்லை. பலரும் அப்படி கூறுவதால் அப்படி ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது என்பதை நானும் தெரிந்து கொள்கிறேன். தற்போது நீங்கள் கூறிய அனுபவம் சற்று புதியது. நானாக முயன்று எதுவும் செய்திருக்கவில்லை. நீங்கள் சொல்வதால் இப்படியொன்று நடந்திருக்கிறது என்பதை நானும் உங்களைப் போல் தெரிந்து கொள்கிறேன். உண்மையில் இவையெல்லாம் என்ன? இதனுடைய தொடர்ச்சி அடுத்த சாப்டரில் கேட்போம். ஸ்ரீ பகவத் ஐயாவின் ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து பதினெட்டாவது சாப்டர் இதோடு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த சாப்டரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.